இவ்வளோ துவையலை நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடணும்.
முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்றோம்.
நாங்கள் எவ்வளோதுக்கு நாங்கள் சாப்பிட்றோமோ அவ்வளோதுக்கு எங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் தம்பி.
சாப்பிட்றது ரொம்ப நல்லது தான்.
மூல நோய் உள்ள நீங்கள் டெய்லி பச்சையாக சாப்பிடுங்க. உங்களுக்கு பச்சையாக சாப்பிட முடியாத அன்னைக்கு இது மாதிரி துவையல் அரைச்சி சாப்பிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இப்போ கிராமத்தில், டவுனில் எல்லா பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மூல நோய் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் அதிகமாக இருக்குது. இந்த மூல நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு துவையல் அரைக்க போகிறோம். துத்தி இலை துவையல். வாங்க இப்போ ஃப்ரெஷ்ஷாக இலை பறிச்சுக்கலாம்.
அதிக பேர் வந்து எப்படி சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும்னு கேட்டுங்க கேட்டிருந்தீங்க. நாங்கள் பச்சையாக சாப்பிட்டு காமிச்சோம். பச்சையாக சாப்பிட்றது கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும். துவையல் பண்ணி சாப்பிடலாம். உங்கள்கிட்ட வந்து துவையல் செஞ்சு காமிக்க போகிறோம், எப்படி செய்யலாம்னு காமிக்கிறோம் வாங்க. துத்தி இலை வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கிட்டு வந்துடலாம்.
அண்ணே
பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க.
ஆ
பார்க்குறதுக்கே பட்டை கலப்புதே.
ஆமாம்
துத்தி இலைக்கிட்ட தான் நிற்கிறோம் நாங்களும்.
ஆ
பாருங்க, வனமாக இருக்குது பாருங்க.
பாருங்க, இது என்ன ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுன்னா எல்லாம் பூ பூக்க ஆரம்பிச்சிடும் பாருங்க. அது முட்டை பாருங்க, அதோட பூ பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். அதோட காய் பார்த்தீங்கன்னா நம்ம மோர் சிலுப்புற கட்டை பிடிக்க வரும்பு வரும்பா இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் அதோட காய். இந்த இருக்குது பாருங்க,
ஆனால் இந்த சீசனில் இவ்வளோ பசுமையாக இருக்குது. கோடை காலமெல்லாம் வந்துச்சுன்னா ஆனந்தி, இதெல்லாம் வந்து இருக்கிற இடமே தெரியாது.
இலையெல்லாம் பூச்சி விழுந்து போயிடும்,
இந்த வேர் கட்டை கூட எங்கே இருக்குன்னு தெரியாது, அந்த அளவுக்கு போயிடும்.
காஞ்சி போயிடும். ம் ஆமாம், இது
இப்போ தான் இந்த இலை வந்து ப பசுமையாக இருக்குது. பூச்சி இல்லாத இலையா இப்போ வந்து பறித்து எடுத்துக்கலாம்.
நம்ம நல்லா கொழுந்து இலைய பறிச்சிட்டோம்னா நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நாரெல்லாம் எதுவுமே அதிகமாக இருக்காது. இந்த சீசன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த துத்திக்கீரை வந்து நல்லா பசுமையாக இருக்கும். கோடை காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இலையில எல்லாம் நிறைய பூச்சி விழுந்துடும். இலையும் பார்த்தீங்கன்னா நல்லா முத்தி போயிடும்.
இலையே இருக்காது ஆனந்தி.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பூச்சி சாப்பிட்டுட்டு போயிடும். பூச்சிக்கு ஏதோ அது ஏதோ ஒரு சத்து குறைபாடுனால தானக்கா அந்த இலைய சாப்பிடுது.
ஆடு மாடு ஆடு மாடு எல்லாமே சாப்பிட்டுடும் இது.
ஆமாம், நமக்கு எந்த அளவுக்கு இலை தேவையோ அந்த அளவுக்கு பறிச்சுக்கலாம். இலை அவ்வளோ பசுமையாக இருக்குது, நல்லா கொழுந்து இலையாகவும் இருக்குது.
இது வந்து பூ வைக்கிற சீசனுங்க. நான் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா காய் வச்சிரும். சூப்பராக இருக்கும் அந்த காய் பார்த்தா ரவுண்ட் சைஸில். பூ வச்சுட்டு பாருங்கள், மோர்கட்டை மாதிரியே இருக்கும் அந்த கட்டை பார்த்தீங்கன்னா. அந்த பூ பூ காயை பார்த்தீங்கன்னா.
ம் அந்த மாதிரி இருக்குல்ல. இது ஒரு புண்ணாக்கு செடி
இது வந்து இந்த இது இதெல்லாம் கூட்டு மாதிரி செய்வாங்கல்ல,
அண்ணே என்னாச்சு பறிச்சாச்சா?
ஆ பறிச்சாச்சுங்க.
பறிச்சாச்சு தம்பி, போதுமான இலை பறிச்சிருக்கிறோம்.
ஆ
இப்போ துவையல் அரைச்சிருவோம் வாங்க.
இல்லை ரெண்டு பேரும் யாருக்கு இருக்குது மூலம்? யாருக்கு இருக்குது?
இது வந்து மூளை இருக்க மூளை இருக்கிறவங்க தான் சாப்பிடணும் கிடையாது.
எனக்கு ரெண்டு பேருக்குமே
மூளை இல்லாதவங்க கூட சாப்பிட்டோம்னா உடம்பு சூடு குறையும், மூளை வராமல் இருக்கும்.
இல்லை நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லவே இல்லை.
மூலத்தை தடு
ம்
இப்போ மூலிகை துவையல் அரைக்க போகிறீங்களா? மூளை துத்தி துவையல் உங்கள் ரெண்டு பேரில் யாருக்கு மூலம் இருக்குது?
எங்கள் ரெண்டு பேருக்குமே இல்லைப்பா.
ஆ
நாங்கள் வந்து மக்களுக்கு இருக்குது, அதை துவையல அரைச்சி காமிக்க போகிறோம்.
கீரையோட காய் பாருங்க இப்படி தான் இருக்கும். இந்த பாருங்க மோர் மோர் சிலுப்புற கட்டை மாதிரி இருக்குது பாருங்க. அந்த வரி வரியாக இருக்குது பாருங்க. ஒரு சில பேருக்கெல்லாம் தெரியாது, டவுனில் உள்ளவங்களுக்கெல்லாம் துத்தி கீரைனா என்ன அப்படிங்கிறது தெரியாது. கிராம சைடு போனீங்கன்னா இந்த மாதிரி காயை பார்த்தீங்கன்னா காயை பார்த்துட்டு அதில் உள்ள இலையை பறிச்சுட்டு வாங்க. அதோட பூவும் பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும் பூவு.
துத்தி இலை பறித்த இடத்துல துத்தி துவையல அரைக்க போகிறோம்.
இந்த துவையலை அரைக்கிறதுக்கு இலையில உள்ள காம்பெல்லாம் கிள்ளிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம வதக்க வேண்டியதே இல்லை, அப்படியே பச்சையாக தான் வச்சு அரைக்க போகிறோம். அதனால இப்போ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கழுவுறதுக்காக இலையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இலையில பார்த்தீங்கன்னா நிறைய பூச்செல்லாம் இருக்கும். ஒரு ஒரு இலையை பார்த்து இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துங்க.
நீ துத்தி இலை சுத்தம் பண்ணு, நான் பூண்டு உரிக்கிறேன், துவையல அரைச்சிடுவோம்.
ம் ஆ உரிக்கா. ம் துத்திக்கீரையை வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிருக்கிறதுனால கீரையில ஒன்றும் தூசி மண்ணெல்லாம் இல்லை. ஒரு ரெண்டு டைம் மட்டும் அலசினா போதும். துத்திக்கீரை துவையல் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து உரிச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து உரிச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துருக்குறோம். மடக்கில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து துத்திக்கீரை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எல்லாமே அரைச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் பூண்டு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். துத்தி இலை வந்து பக்கத்துலேயே துத்தி இலையை பறித்து அங்கனையே துவை அரைச்சி அங்கனையே சாப்பிட்டு காமிக்க போகிறோம். இதெல்லாம் ஒரு பெரிய குடுப்பனை தான் இது வந்து. அதே இடத்துல நாங்கள் தொ பறித்து துவையல அரைக்கிறதுக்கு வெங்காயம் பூண்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து துத்தி இலை வந்து அள்ளியே வச்சு அரைச்சிக்கலாம். அம்மியில் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், லேட்டானாலும் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
மருத்துவ குணமெல்லாம் வந்து அம்மியில் தான் தம்பி வச்சு அரைக்கணும்.
ம். இந்த நாட்டு மருந்து டாக்டர் சித்தர்லாம் பார்த்தீங்கன்னா கீழே பக்கத்தில் ஒரு சின்ன அம்மி மாதிரி இருக்கும் ஒன்று கையில், கொடக்கல் மாதிரி.
ஆமாம், அப்போக்கு அப்போ அதுலேயே தான் மருந்தெல்லாம் இடித்து கொடுப்பாங்க.
ம்.
துத்தியால வந்து நைஸாக வச்சு அரைச்சிட்டேன். உப்பு, மிளகு, புளி மூணையும் இப்போ சேர்த்து வச்சு அரைச்சிக்கலாம்.
அண்ணே அரைச்சாச்சா?
ஆ அரைச்சாச்சு தம்பி. துத்தி இலை துவையல் வந்து ரெடி ஆகிட்டு வலிச்சு எடுத்துருவோம்.
சுத்தியல் துவையலா?
துத்தி இலை துவையல் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து துத்தி இலை தானே நான் துவையல் அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ம். இல்லை, சுத்தியல் சுத்தியல் மாதிரி இருந்துச்சு எனக்கு.
இல்லை இல்லை, துத்தி இலை
சரி சரி.
நல்லா அரைச்சாச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம்.
அண்ணே காரம் உப்பெல்லாம் இருக்கான்னு பாருங்க.
ஆ
தூக்கி உருட்டி வாயில் போட்டு பாருங்களேன். அப்படியே உருட்டி தள்ளுங்க உள்ள.
எல்லாம் கரெக்டாக இருக்குது தம்பி.
எப்படி இருக்குது சுவை?
சுவையும் நல்லா தான் இருக்குது.
ம்
நம்ம துவையல அரைக்கிறோம்ல, சுவை நல்லா இருக்குது.
ம்
அதெல்லாம் எந்த காரம் கசப்பு எந்த வாடை எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்குது.
ம். சரி சரி சரி. அண்ணே என்ன புரோட்டா வீசுறீங்களா?
இல்லை தம்பி, துவையல் தான் அரைச்சி உருட்டி வச்சுருக்கிறேன்.
ம் ம். அம்மியை கழுவுற வேலை மிச்சம்.
ஆமாம், அதில் ஒட்டவே இல்லை பாருங்க.
ம்.
ஆ
அண்ணே அரைச்சாச்சா?
ஆ அரைச்சாச்சு.
ம்.
துத்தியெல்லாம் துவையல அரைச்சாச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துக்கலாம்.
அண்ணே ரெண்டு பேர் ரெண்டு இவ்வளோ துவையல் நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடணும்.
ஆ
முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்றோம். சாப்பிட்றது ரொம்ப நல்லது தான்,
நாங்கள் ஆ எவ்வளோதுக்கு நாங்கள் சாப்பிட்றோமோ அவ்வளோத்துக்கு எங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் தம்பி.
சரி சரி சரி.
ஏ இது என்ன வசமாக மருந்து குணம் தானே, மருத்துவ குணம்.
அதனால சாப்பிட்றோம்.
அதான் வளவலன்னு இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
ஆ ஒரு ஆளுக்கு நாலு உருண்டை உருட்டி முழுக்கிறோம்.
சாப்பிடுங்க.
அப்ப எல்லாம் வந்து குழந்தை பிறந்தா இந்த மாதிரி தானேக்கா ம
இந்த மாதிரி அரை மருந்து
லேகியம் லேகியம்.
அரைமா லேகியம் கொடுப்பாங்க.
அரைச்சி கொடுப்பாங்க. இல்லை லேகியம் இப்போ தம்பி, அரை மருந்துன்னா இந்த மருந்து சாமானெல்லாம் வச்சு அரைச்சி இது மாதிரி உருண்டை தான் கொடுப்பாங்க.
ம் ம்
அதை சாப்பிட சொல்லி அது சாப்பிட்டா உடம்பெல்லாம் நல்லா கெட்டியாக இருக்கும் அப்படின்னு.
ம் ம்.
ம்
காரமே சேர்க்காமலே இந்த மிளகும் ப பூண்டுக்குமே நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு.
ஆமாம், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. நான் அரைக்கும் போதே உப்பெல்லாம் பார்த்தேன்.
ம்.
இங்கே பாருங்கள், நான் சாப்பிடலன்னு சொல்லாதீங்க. எவ்வளோ பெரிய உருண்டை பாருங்க, முழுங்க போகிறேன் போட்டு.
ஏக்கா சாப்பிட்டா எனக்கா?
ம் மருந்தெல்லாம் முழுங்கணும்.
சாப்பிட்றது வந்து சுவைச்சு சாப்பிட்றது, சுவையாக எப்படி இருக்குன்னு நாக்குக்கு.
ம்
இது வந்து மருந்துன்னா அப்படியே போட்டு முழுங்கிடணும். நீ ஒரு உருண்டை முழுங்கிட்டுனா காலி ஆகிடும்.
போதும்.
நான் சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்க,
ம் நல்லதான் தம்பி இருக்குது. ஆனால்
சூப்பராக இருக்குது.
அதனால துவையல் வந்து கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சா மீதி இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, காவாசி துவையல் எடுத்துட்டோம். மீதி துவையல் வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வீட்டில் போய் சாப்பிட்றதுக்காக வச்சுருக்குறோம்.
மூல நோய் உள்ள நீங்கள் டெய்லி பச்சையாக சாப்பிடுங்க. உங்களுக்கு பச்சையாக சாப்பிட முடியாத அன்னைக்கு இது மாதிரி துவையல் அரைச்சி சாப்பிடுங்க.
நல்லா சூடான சாதத்தை கூட போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பரான ஒரு துவையல்.
ஆனால் வெறும் வயிற்றுல தான் ஆனந்தி சாப்பிடணும், காலை நேரத்தில் சாப்பிடணும்.
ஆமாம் ஆமாம்.
காலையில் வெறும் வயிற்றுல
அக்கா சொன்னது மாதிரி ருசிக்காக சாப்பிடாம உடம்பு குணம்பு ஆகுங்கிறதுக்காக உருண்டை போட்டு உருட்டி
அண்ணே.
ஆ
முழுங்கிருக்கு.
இதில் வந்து கசப்பு இருக்காது, லேசாக வளவளப்பு தான் இருக்கும்.
எதுவுமே
வேறு ஒன்றும் கசப்போ துவப்போ எதுவுமே இருக்காது.
ம்
அது பச்சையாக தின்னா கொஞ்சம் வளவளப்பு இருக்குது தம்பி.
எதுவுமே இருக்கா.
துவைய அரைச்சி தின்னோன்னா அதே இல்லை இல்லை.
எதுவுமே தெரியல, மர மரம்னு இருக்குது.
அந்த பூண்டோட வாசனையை பச்சை வச்சு அரைச்சிருக்கோம்ல, பூண்டு மிளகு அதோட வாசமும் நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம்.
சாப்பிட்றதுக்கு நல்லா காரமாகவும் இருக்கும். ரொம்பயும் காரமாக ரொம்பயும் காரமாக இல்லை, நார்மலான காரமாக இருக்குதான். இது வந்து மூலம் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த காரத்தை வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் அன்றைக்கி நானும் அக்காவும் எப்படி இன்றைக்கி துவையல் அரைச்சோமோ அதேமாதிரி நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.